රැඳවුම් නියෝග යටතේ අත්අඩංගුවට ගෙන රඳවා
தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பது. இதுவரை நீதிமன்றத்தின் முன் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு. சட்ட ஆலோசனைக்காக முப்பத்தி நான்கு கோவைகள் அனுப்பப்பட்டுள்ளன.
රඳවා තබාගත් පුද්ගලයින් සංඛ්‍යාව හැට හයයි.
මේ ආණ්ඩුව බලයට පත්වීමෙන් පසු
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உங்களது நிர்வாகத்தின் கீழ் இருந்த நான்கு ராணுவ புலனாய்வு அதிகாரிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்த போதிலும் அவர்கள் தொடர்பில் தடுப்பு காவல் உத்தரவு பெறப்படவும் இல்லை, அவர்களை கைது செய்யவும் இல்லை. அதற்கு ஏதாவது விசேட காரணம் இருக்கின்றதா?
ඒ පිළිබඳ විශේෂ හේතුවක් තිබෙනවාද?
ගරු මන්ත්‍රීතුමනි, දැනට
அது தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெறுவதனால் தற்போது அதற்கு பதிலளிக்க முடியாது. பல விடயங்கள் நாம் ஆட்சிக்கு வர முன்னர் இடம்பெற்ற விடயங்கள்.
දේවල් අපි බලයට පැමිණෙන්න කලින්
විශේෂයෙන්ම දැන් සාරා ජෙස්මින් මැරුණේ නැහැ.
சாரா ஜெஸ்மின் உயிரிழக்கவில்லை என்பதனை உங்களது அரசாங்கமும் ஏற்றுக்கொள்கின்றது. எனினும் அவர் உயிரிழந்து விட்டதாக கூற சிலர் முயற்சி செய்தனர். சாரா ஜெஸ்மின் தொடர்பில் ஏன் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்படவில்லை? அவர் இந்தியாவில் இருந்தால் இங்கு அழைத்து வர முதல்கட்ட விடயங்கள் இடம்பெறவில்லையா? அத்துடன் சாரா ஜெஸ்மினை கண்டுபிடிக்க ஏன் இன்னும் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்படவில்லை?
ගන්නේ නැත්තේ තවම සාරා ජෙස්මින්ව හොයාගන්න.
සාරා ජෙස්මින් මිය ගියේ නැති බවට
சாரா ஜெஸ்மின் உயிரிழக்கவில்லை என்ற பல தகவல்கள் விசாரணைகளின் போது கிடைத்துள்ளன. எனினும் சாரா ஜெஸ்மின் இந்தியாவில் இருப்பதாக எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை. எவ்வாறாயினும் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான நீதிமன்ற விசாரணைகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது ஒரு சதித்திட்டமா என்பது தொடர்பிலான ஆழமான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. சில விடயங்கள் விசாரணைகளுக்கு தடையாக இருக்கும் என்பதால் அவற்றை இங்கு கூறுவதில்லை. தேவை என்றால் பிடியாணை பிறப்பிக்கவும் நடவடிக்கை எடுப்போம்.
විමර්ශන සිද්ධ වෙනවා. අවශ්‍ය නම් වරන්තුව ගන්න අපි අනාගතයේදී කටයුතු කරනවා.